Flipkartல இந்த சேல்ல இருக்கிற பெஸ்ட் ஏசி டீல்ஸ். ஃபர்ஸ்ட் மார்க்கியோட one ton A C regular price இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இப்போ நம்மளால கார்டு ஆஃபரோட சேர்த்து இருபத்தி மூவாயிரம் ரூபாய் பிரைஸ்ல வாங்க முடியுது. இதுவே one ton Samsung A C regular price முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இப்போ கார்டு ஆஃபரோட இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்ல வாங்க முடியுது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன்ல சாம்சங்கோட one point five ton three star A C regular price முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் இருக்கும். இப்போ வித் கார்டு ஆஃபரோட இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் பிரைஸ்ல அவைலபிளா இருக்கு. கோத்ரேஜோட one point five ton three star A C regular price முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்.
இப்போ இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ப்ரைஸில் வாங்க முடியுது.
வோல்டாஸோட one point five ton three star A C regular price முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இதுக்கு ரொம்ப பெரிய பிரைஸ் டிஸ்கவுண்டோட இப்ப இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிரைஸ்ல அவைலபிளா இருக்கு. கேரியரோட ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் ஏசியும் ரெகுலர் பிரைஸ் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இப்ப இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் பிரைஸ்ல வாங்க முடியுது. இதுவே டூ டன் போயிட்டீங்கன்னா ஐஎஃபியோட two ton A C regular price நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். இப்ப முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்குது. கேரியரோட two ton A C regular price almost ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும். இப்ப நம்மளால நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியுது. அதே மாதிரி எல்ஜியோட டூ டன் ஏசியும் ரெகுலரா ஐம்பதாயிரம் ரூபாய், ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். இப்ப நம்மளால நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் பிரைஸ்ல வாங்க முடியுது. ஸோ நான் சொன்ன எல்லா ஆஃபருமே வித் கார்டு ஆஃபரோட சேர்த்து தான். நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு விலையை கொஞ்சம் கொஞ்சமா ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ ஆஃபர் முடிகிறதுக்குள்ள லிங்க் எல்லாம் கீழே டேக் பண்ணிருக்கேன், கிளிக் பண்ணி பை பண்ணிக்கோங்க. இதை தவிர பெஸ்ட் எலக்ட்ரானிக் டீல் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கான வீடியோ கீழே ஆட் பண்ணிருக்கேன், கண்டிப்பா பாருங்க.